அனுசரணை வழங்குவோர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். 60ஐயும் சேகரியுங்கள்.
வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூணு பேர்ல முதலாவதாக யார் கதைக்க போறோம் அப்படின்னு சொன்னா, என்ன பேர் பிள்ளைக்கு?
தருளி.
ஆ,
தருளி.
டருணிக்காவோ டருணியோ?
தருளி.
டருணி. அப்பாவுக்கு என்ன பேர்? டருணின்னு அப்பாவுக்கு.
சிவன்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
மயூரன்.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும் டருணின்ற அம்மா அப்பாவும்?
ஏழு.
வேலைக்கு போறவையோ? எங்க வேலைக்கு போறவே?
அம்மா கச்சேரிக்கு வர, அப்பா ஸ்டோர்.
அப்பா ஸ்டோருக்கு போறவரோ?
ஸ்டோர்.
தரணி விட்ட வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அல்ல.
அண்ணாக்கு என்ன பேர்?
ரவிஸ்.
ம், ரபிஷன்.
ரவிஸ்.
அண்ணா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்?
ஆறாவது.
நீங்க இனி ஆறாம் ஆண்டு.
ஏழு ஆறாவது.
சரி, ஓகே. நாங்கள் வர வருஷம் நாங்கள் ஆறாம் ஆண்டு போக போகிறார் அண்ணா, அப்படித்தானே?
எஸ்ஸா முடிஞ்சு.
எக்ஸாம் முடிஞ்சுது அவருக்கு. ஓகே, நீங்கள் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாவது.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ஜஸ்ட்
ஜெஃப்னா கிண்டு பிரைமரியோ? டீச்சருக்கு என்ன பேர்?
தெரியா.
தெரியாதன்ற ஒரு டீச்சர் இருக்கிறாவோ? ஆ, இப்போதான் நாங்கள் புதுசு, அப்போ அதால டீச்சர்கிட்ட பேர் தெரியாது. என்னம்மா, அங்கே போயிட்டு டீச்சருக்கு என்ன பேருன்னு நாளை கேட்கலாம் தானே? ம், கேட்போமே. திங்கக்கிழமை ஸ்கூல் போயிட்டு டீச்சருக்கு என்ன பேருன்னு கேட்போம். என்ன? சரி, பிள்ளைக்கு என்னம்மா வேற விருப்பம்?
போலீஸ்.
போலீஸ் ஆகணுமெண்டேன். ஏன் அந்த ஆசை? ஏன் விருப்பம் பிள்ளை போலீஸ் ஆகணுமெண்டு? அம்மா நேமப்பா வேலை பிடிக்காதோ? ஏன் பிடிக்காது அம்மா நேமப்பா வேலை? என்ன? சரி, என்ன பாட்டு பாட போறீங்க? என்ன பாட்டு பாட போறீங்க?
துள்ளியார்.
சரி, பாடி காட்டுங்க.
துள்ளியாடும் வெள்ளை முயல் அள்ளி அழைக்க ஆசை, பஞ்சு போன்ற சின்ன முயலை தொட்டு தடவ ஆசை, ஆட்டுங்கால அப்படியே தொட்டு தடவ ஆசை, பாட்டு பாடி பாட்டு பார்த்திடவே ஆசை.
சரி, முயலை தொட்டு பார்த்துருக்குறீங்களோ? எங்கே பார்த்து நீங்கள் தொட்டு? யார் வீட்டை நிற்குது முயல்?
கொடு.
ஆ,
அத்தனை வீட்டு.
உங்களோட அத்தை வீட்டை நிற்குதோ? எத்தனை முயல் நிற்குது?
பூட்டி.
மூன்று. தொட்டு பார்த்தா என்ன செய்யும் முயல்? பேசாமல் இருக்குமோ ஓடுமோ?
என்ன செய்யும் முயல்? நாங்கள் தொட்டு பார்த்தா முயல் ஓடுமோ என்ன செய்யும்? பேசாமல் இருக்கும். மற்ற விட்ட வளர்க்குற முயல்ன்றதால பேசாமல் இருக்கும் என்ன, இப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ என்ன கதை சொல்கிறீங்களோ? என்ன கதை சொல்ல போறீங்க? முயல் மாமையும் கதை சொல்லுவோமே. ஆ சரி சொல்லுங்க. அச்சோ தெரியாது. ஏன் தெரியாது பிள்ளைக்கு? மறந்து போச்சு எல்லாத்தையும், அப்படித்தானே? சரி, பிள்ளைக்கு படிக்கிற பாடத்தில் என்ன பாடம் நிறைய பிடிக்கும்?
கலிதா
கணிதம். என்னென்ன பாடம் படிக்கிறீங்க நீங்கள்?
கூட்டல் கலி
கூட்டல், கழித்தல், எண்ணி போடுறது,
இறந்துட்டு இறந்துட்டு
நிறம் தீட்டுறது, வேற
கோடுவாடு
கோடு போடுறது, எல்லாமே கணிதத்தில் இருக்கு. வேற என்ன பாடம் படிப்பிக்கிறவா டீச்சர்?
வட்டப்பால்
வட்டம் போடுறது. தமிழ் படிப்பிக்கிறீங்களோ டீச்சர்?
படிப்பிறக்க
தமிழும் வேறு என்ன பாடமும் இருக்கு உங்களுக்கு?
சுட்டாடல் சமயம் சிங்கள
ம் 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 இவ்வளோ பாடத்திலும் பிள்ளைக்கு வந்து கணிதம் தான் பிடிக்கும். சரி, அப்போ இப்போ எனக்கு போயம் சொல்லி காட்டுறீங்களோ? என்ன போயம் சொல்லுங்க.
People people tall people, short people, thick people, fat lady so dandy, young hat, man dressed in brown, baby in a bucket, cheese make a sound.
Thank you.
Thank you.
யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
To English to Chalafal.
English டியூஷனில் வேறு என்ன சொல்லி தந்தது டெருனிக்கு? என்ன சொல்லி தந்தது இங்கிலீஷ் டியூஷனில் வேறு?
Islamic.
Exam வைக்கிறவியோ? இங்கிலீஷ் பாட்டனும் சொல்லித்தாரே இல்லையோ பிள்ளைக்கு? சரி, என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
Kalapuchi.
ம் மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம்.
Kalapuchi.
டருணி வந்து அழகா கதைச்சு கொண்டிருக்கிறோம். டருணி யாரோட விளையாடுறீங்க? கண்ணாமூச்சி.
Allah.
கண்ணு ஓடியோ? யார் கண் கட்டுறது?
Amma.
அம்மா கண் கட்டினா நீங்க ரெண்டு பேரும் ஒழிப்பீங்களோ? ஆ அப்படியோ? சரி, ஓகே. எங்கே போயிருக்கிறீங்க நீங்கள்? அம்மா, அண்ணா, அப்பா எல்லாரும் எங்கே போயிருக்கிறீங்க?
KFC.
வேறு எங்கே போயிருக்கிறீங்க?
Pizza.
வேறு ஒரே சாப்பாட்டு கடை கடையாக போயிருக்கிறீங்க போல. பிள்ளை என்ன சாப்பாடு பிடிக்கும்?
KFC.
Chicken நிறைய பிடிக்கும், அதான் அந்த முதலே வந்திருக்குது. என்ன சரி, எத்தனை தூரம் போவீங்க அங்கே? எப்பெல்லாம் அப்பா கூட்டிகிட்டு போவார்?
ஆர்டர் பண்ண.
ஓ, ஆர்டர் பண்ணினா வீட்டை வேற போகுது. சரி, ஓகே. இப்போ என்ன பாட்டு பாடி காட்டுங்க பாப்பா. நாய்க்குட்டி பாட்டு.
சில்ல சில்ல லைக்குட்டி, செல்ல வாழ லைக்குட்டி, பள்ளிக்கூடம் விட்டு வந்தா பாய்ந்து நாய்க்குட்டி, கொஞ்சம் நானும் பக்கம் போ கொஞ்சி வரும் நாய்க்குட்டி.
ஓகே, நாய்க்குட்டி பாட்டு. இப்போ நிற்குதோ நாய்க்குட்டி? எத்தனை நாய்க்குட்டி நிற்குது? 6 நாய்க்குட்டி நிற்குதோ? என்ன பேர் யாருக்கும்? அப்போ உங்களோட வீட்டை யாருமே வரையில அது அப்படியோ கடிக்குமா வந்தா?
ரோசி.
அப்ப
அது குட்டி.
குட்டி ஆறும் குட்டி. சரி, ஆறுல ஒன்றுமே கடிக்க மாட்டுது, பேசாம இருக்கும். யார் வந்தாலும்
கூட்டுக்குள்ள இருக்கு.
கூட்டுக்குள்ளே இருக்குது, வளர்ந்த அப்புறம் தான் கடிக்கும். அப்ப அது அம்மா அங்க?
அம்மா வளர்ந்து.
ஓ, அம்மா வளர்ந்துட்டா.
அவ வெளியில.
அவ வெளியில விட்டு பூட்டிடுறது அவாவை. அப்ப உங்களோட
இல்ல, அம்மா நானும் வெளியில வச்சுட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு விட்டேன்.
வீட்டை வரும். சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். டருணி வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டிஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். 60ஐயும் சேகரியுங்கள்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா சயனிகா. சரி, உங்களோட பேர்? வீட்டை என்னென்னு பிள்ளைய கூப்பிடுறவியல்?
அம்மா.
அம்மு அண்டு கூப்பிடுறவையோ? அப்ப நான் இப்ப என்னண்டு கூப்பிடுறது? அம்மு அண்டு கூப்பிடட்டோ சயனிக்காண்டு கூப்பிடட்டோ?
சயனிகா.
ஏன் உங்களுக்கு அம்மு அண்டு கூப்பிடுறது பிடிக்காதோ? ஏன் பிடிக்காது? ஆ அம்மு ஏன் பிடிக்காது? சயனிகா யார் பிள்ளை அம்மு அண்டு கூப்பிடுறது?
அப்பா, அக்கா, தங்கச்சி.
ம்,
அம்மா.
ஓகே. அப்பாக்கும் அம்மாக்கும் என்ன பேர்?
சுமங்கலா சுரேஷ்குமார்.
ஓகே. தங்கச்சிக்கும் அக்காக்கும்?
நயனிகா காவியா.
நயனிகா காவியா. ஓகே. சயனிகா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
கிரேட் 1.
கிரேட் 1. டீச்சருக்கு என்ன பேர்?
தெரியா.
தெரியாது. டீச்சருக்கு பேர் தெரியாது. ஓகே. 3 பேரும் ஒரே கிளாஸோ? நர்சரியும் ஒன்றா தான் படிச்ச நீங்களும் 3 பேரும். 3 பேர்லுமே குழப்படி?
யார் சமத்து? குழப்படி இல்லாத பிள்ளையார், குழப்படி பிள்ளையார்? ஆ, மூன்று பேருமே குழப்படியோ? என்ன குழப்படி விடுவீங்க? ஆ, என்ன குழப்படி விடுவீங்கள்?
ஸ்கூலில் சேர்ந்து கண்டு குழப்படி.
அப்ப இனி டீச்சர் பிரிச்சு விட்டுடுவாவே உங்களை மூன்று பேரையும்.
மூன்று பேரையும் என்னை பிரிச்சு விட்டுட்டா.
ஐயோ, அவ்வளவு குழப்படி. அதால மூன்று பேரையும் ஒரு ஒரு மேசையில விட்டாச்சு. அங்காலே இஞ்சாலே. அப்ப எப்ப கதைப்பீங்க மூணு பேரும் பிறகு?
ஸ்கூல் முடிஞ்சோம்.
ஸ்கூல் முடிஞ்ச உடனே போயிருந்து கதைக்கிறது. அப்படி என்ன கதைப்பீங்க மூன்று பேரும்? ஆ, என்ன கதைக்கிற நீங்க சொல்லுங்க பாப்போம். என்ன கதைப்பீங்க?
நாங்கள் எங்கேயாவது போன இதுகளை.
அட்டட்டா, எங்கேயாவது போனா எல்லாம் சொல்லுவீங்க, நான் அன்றைக்கு எங்க போனேன்னு. அப்படி எங்க போயிருக்கிறீங்க?
Burger ring.
Okay, எல்லாருமே கடை சாப்பாட்டுல அப்படியே விழுந்துடுறது அப்படித்தானே? பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
பேர்கர்.
சரி, அங்கே போயிட்டு என்னென்ன நடந்தான்னு வந்து வேற ரெண்டு பேருக்கும் சொல்லுவீங்களோ? ரவே சொல்லுவீங்க நான் எங்கே போனான்னு. சயனிக்கா. சரி, அக்கா எத்தனை மணி படிக்கிறான்?
5ஆம் ஆண்டு.
தங்கச்சி?
அவக்கு 2 வயசு.
அவாக்கு 2 வயசோ. நீங்கள் என்ன ஹெல்ப் செய்கிற நீங்கள் தங்கச்சிக்கு?
விழுந்தா எழுப்பி விடுவேன்.
அப்போ விழ முன்னும் காப்பாற்ற மாட்டீங்க. காப்பாற்றுவீங்களோ? அப்போ ஸ்கூலுக்கு எப்படி போவீங்க? சரி, அப்பா அம்மா மாமா என்ன வேலை செய்யணும்?
அம்மா வேலை செய்யல, அப்பா ஆஃபீஸ்.
எங்கே ஆஃபீஸுக்கு போகிறவர்?
வவுனியா.
வவுனியாவுக்கு போய் போய் வர வேற பிள்ளைகிட்ட. சரி, வேற என்ன வாங்கி கொண்டு வேற வேற அப்பா? ஒன்றும் இல்லை. நெடுகிலும் போய் வந்தால் என்னத்தை வாங்குறது என்னம்மா? பிள்ளை பர்த்டேக்கு என்ன வாங்கி தந்தவர்?
கேக்.
கேக் மட்டுமோ? சட்டையெல்லாம் புது சட்டை யார் எடுத்து தந்தது?
அம்மா.
அம்மா. அப்பா கேக்கு, அம்மா புது சட்டை வாங்கி தந்திருக்கிறா. சரி, பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம்? படித்து பெரிய ஆளாக வந்தா பிறகு டாக்டராக வந்து அம்மாவுக்கு என்ன வேண்டி கொடுப்பீங்கள்?
டாக்டர். காய்ச்சல் வந்தாப்பா.
எனக்கும் காய்ச்சல் வந்தால் பார்ப்பீங்கள், அவ வந்தாலும் பார்ப்பீங்கள், யார் வந்தாலும் காய்ச்சல் வந்தால் பார்க்கறதும் கூட கடமை தானே டாக்டர். அம்மாவுக்கு என்ன? அம்மா வந்து உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு ஆள், அவாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அம்மாவுக்கு பர்த்டேக்கு காய்ச்சல் இருக்கணும்.
அம்மாண்ட பர்த்டேக்கு
காய்ச்சல்.
சரி, கார்ட் செய்து கொடுப்பீங்களோ? இப்போ செய்து கொடுக்குறீங்களே அம்மாவுக்கு? இல்லையோ? சரி, அப்போ என்ன நாங்கள் செய்து கொடுப்போம் என்ன? ஓகே, இப்போ என்ன முதலாவது என்ன செய்து காட்ட போறீங்கள்? வண்ண வண்ண பந்து பாடுவோமோ? பாடுங்க.
வண்ண வண்ண பந்து, வானில் பாயும் பந்து, குட்டி கையால் தட்டினால் குதித்து ஓடும் பந்து.
யாரோட பந்து விளையாடுற நீங்கள் வீட்டை?
அக்கா.
அக்காவோடையோ? வேறு என்ன விளையாட்டு விளையாடுவீங்களா அக்காவோட?
கண்ணாம்பூச்சி.
எல்லாருக்கும் இந்த கண்ணாம்பூச்சி பிடிக்கும் என்ன? யார் ஜெயிக்கிறது?
அக்கா.
கண்ணாம்பூச்சி விளையாடித்தான் பிள்ளைக்கு நெத்தியில காயமோ? அப்ப என்ன காயம் நெத்தி?
பாத்ரூமுக்குள்ள ஓடி விழுந்து. நான் பாத்ரூம் வாய்க்குள்ள ஓடி விழுந்து.
ஓடி விழுந்த நீங்களோ? பெரிய காயமோ? அழையலையோ நீங்க?
அழுதேன்.
அழுத நீங்களோ? என்னத்துக்குள்ள அழுதுருக்குறீங்க வீட்டை?
விழுந்ததுக்கு.
ஓகே, வேற? சரி, அம்மா என்ன அடிக்கிறவா பிள்ளைக்கு?
குழப்படி செய்த.
அப்படி என்ன குழப்படி செய்கிற நீங்கள்?
அக்காட சண்டை பிடி.
என்னத்துக்கு அக்காவோட சண்டை பிடிக்கிற நீங்கள்? உங்களை எல்லாருக்கும் அக்காண்ட ஒரு சண்டைக்காரியாவே இருக்கு. என்னத்துக்கு சண்டை பிடிக்கிற நீங்கள்? ஆ,
அக்கா இந்த பென்சில் எடுத்தா சண்டை பிடிப்பேன்.
அக்கா தானே, என்ன விட்டு கொடுக்க வேண்டியதானே? பிள்ளைண்ட அக்கா தானே, வேறையாட்டி அக்காவோ? அப்போ நீங்கள் விட்டு கொடுக்கலாம் தானே? அக்காவுக்கு தானே பென்சில் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் விட்டு கொடுத்தா அக்காவும் உங்களுக்கு தருவா. தரமாட்டாவா அக்கா? தரமாட்டாவோ? நீங்கள் ஒரு நாளை விட்டு கொடுத்து பாருங்கோ, அக்கா அப்புறம் உங்களுக்கு தருவா தண்டை பென்சில் எடுத்து. என்ன? சரி, டாக்டரை வந்த அப்புறம் அக்காவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? ம், என்ன பண்ணி கொடுப்பீங்க அக்காவுக்கு? ஒன்றும் பண்ணி கொடுக்க மாட்டீங்களோ? அச்சாச்சோ, என்ன தங்கச்சி இது. சரி, எனக்கு இப்போ போயம் சொல்லுங்க.
Roly poly pudding. I like roly poly pudding and blackberry pie. Teacher likes the pudding and Polly likes the pie. Which one do you like? Oh my my. I like roly poly pudding and blackberry pie.
மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். சயனிகா அம்மு எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறா. சயனிகா, வீட்டு அம்மாவுக்கு என்ன ஹெல்ப் செய்து கொடுப்பீங்க?
சமைக்கிறது.
என்ன சமைப்பீங்க? உங்களுக்கு என்ன சமைக்க தெரியும்?
உள்ளி உடைக்க தெரியும்.
உள்ளி உடைக்க தெரியும். உள்ளி உடைச்சு குடிப்பீங்க. என்னென்ன கரைக்கலாம் அம்மா உள்ளி போடுவா தெரியுமோ? தெரியாத, உடைச்சி தர சொல்றா, உடைச்சு கொடுப்பேன், அப்படித்தானே? சரி, வேறு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க அம்மாவுக்கு?
கூட்டிறனா.
வீடு கூட்டி கொடுப்பீங்க. வேற? தங்கச்சியை விழாமல் பார்க்கறதே ஒரு பெரிய வேலை என்ன? தங்கச்சி அடிக்க மாட்டாவா பிள்ளைக்கு?
அவன் உள்ளி கடிப்பா, எல்லாம் செய்வான்.
அச்சாச்சோ, நுள்ளி கடிச்சு அடிச்சு எல்லாம் செய்வா தங்கச்சி. என்னத்துக்கு செய்கிறவா அப்படி? ஆசையில செய்கிறவாவோ அல்லது கோவத்துல செய்கிறவாவோ?
கோவத்தில்.
கோவத்துல. நீங்களே கோவப்படுத்துறீங்க தங்கச்சிய.
நான் கோபப்படுத்துவேன்.
அப்போ
அவள் தான் எனக்கு வடிப்பா.
அச்சோ, அவாவே கோவப்பட்டு அவாவே பிள்ளை கடிக்கிறது என்ன? அக்கா அடிக்கிறவாவோ, அம்மா அடிக்கிறா, அக்கா அடிக்கிறா, தங்கச்சி அடிக்கிறா, அப்பா தப்பா நான் எங்கே போய் ஆடுறது? எல்லார்ட்டையும் அடி வாங்கினேன். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சயனிகா வந்து எங்களோட அழகாக கதைச்சிட்டு இருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
ஜதுமிகா.
ஜதுமிகா. ஜதுமிகா. அந்த அப்பாக்கு என்ன பேர்?
திருக்குமார்.
திருக்குமரன். அம்மாக்கு?
மதிவதன்.
மதிவதனியோ. பாட்டு பாடித்தான் நீங்க கதைப்பீங்களோ? ஜதுமிகான்னு சொல்ல மாட்டீங்களோ? ஜதுமிகா அப்படி சொல்லுவீங்க உங்களோட பேரை. ஜதுமிகாவுக்கு வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறோம்?
அண்ணா.
அண்ணன் இருக்கிறானோ? அண்ணாக்கு என்ன பேர்?
தர்ஷிகன்.
அண்ணா மட்டும்தான். எத்தனை ஆண்டு படிக்கிறார் அண்ணா?
ஏழாம் ஆண்டு.
ஏழாம் ஆண்டு படிக்கிறீங்க. எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
முதல் கிரேட் 1.
கிரேட் 1 படிக்கிறீங்க 3 பேரும் என்ன? சரி, ஜதுமிகாவுக்கு என்னப்பா சாப்பாடு பிடிக்கும்?
பர்கர்.
பேக்கர் தான் பிடிக்கும். சரி, ஓகே. பிள்ளை பாட்டு பாட பிடிக்குமோ, டான்ஸ் ஆட பிடிக்குமா? எது பிடிக்கும்?
பாட்டு.
பாட்டு பாட பிடிக்கும். அப்போ எனக்கு ஒரு பாட்டு பாடி காட்டிடுங்க பாப்பா. என்ன பாட்டு பாட போறீங்க?
வண்ண வண்ண.
வண்ண வண்ண பந்தோ. சரி, பாடுங்க பாப்பா.
வண்ண வண்ண பந்து, வானில் பாயும் பந்து, குட்டி கையால் தட்டினால் குதித்தோடும் பந்து.
சரி, ஓகே. யார் சொல்லித்தந்த அந்த பிள்ளைக்கு?
அம்மா.
அம்மா. அம்மா அப்பாவும் என்ன வேலை செய்யணும்? ஜதுமிக்காண்ட அம்மா அப்பாவும்
அப்பா அக்கவுண்டர், அம்மா பேங்க்.
பேங்கில் வேலை செய்கிறார். நீங்கள் யாரோட அப்போ நிற்பீங்க? வேறு 2 பேரும் வேலைக்கு போனா வீட்டை? ஆ, அம்மம்மாவோட நிற்பீங்களோ அப்பா அம்மாவோட நிற்பீங்களோ?
அப்பா அம்மா.
அப்பா அம்மாவோட தான் நிற்பீங்க. சரி, வீட்டை யார் சமைக்கிறது? அப்பா அம்மாவா அம்மாவா சமைக்கிறவா வீட்டை?
அம்மா.
சரி, அம்மா என்ன சாப்பாடு டேஸ்ட்டாக சமைக்க தெரியுமா அம்மாவுக்கு?
நோடி.
நூடுல்ஸ் தான் அம்மாவுக்கு டேஸ்ட்டாக செய்ய தெரியும். அதால தான் உங்களுக்கு பேர்கர் பிடிச்சிருக்கு. என்ன யதுமிகா? பிள்ளைக்கு என்னம்மா வேற விருப்பம் படிச்சு?
டாக்டர்.
டாக்டராக வரணும். சரி, இப்போ என்ன கவிதை சொல்கிறீங்களோ? என்னத்தை பற்றி கவிதை சொல்ல போகிறீங்க?
நூலா.
சரி, சொல்லுங்க.
சொற்களால் புதைந்திருக்கும் புத்தகம், புத்தகத்தால் நிறைந்திருக்கும் கட்டிடம். வெளியே பார்த்தால் காகிதம், அதனுள்ளே சென்றால் அறிவின் பொக்கிஷம். அலைபேசிக்கு இங்கு இடமில்லை, உன் மனம் நிலை பேசும் அறிவிடம். எல்லாம் இங்கே இருக்கும், உனக்கு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொள். கதை வேண்டுமா, கவிதை வேண்டுமா, பாட்டு வேண்டுமா, அறிவு வேண்டுமா, மருத்துவம் வேண்டுமா, வர்த்தகம் வேண்டுமா, செய்தி வேண்டுமா, இல்லை பொழுதுபோக்கு வேண்டுமா, எல்லாம் கிடைக்கும், உனக்கு நன்மை கிடைக்கும்.
நன்றி.
நன்றி.
அழகா சொல்லியிருக்கிறீங்க கவிதை. நீங்க நூலகத்துக்கு போயிருக்கிறீங்களோ? யாரோட போயிருக்கிறீங்க? ஓ, உங்களோட ஸ்கூல்ல இருக்கிற நூலகத்துக்கு போயிருக்கிறீங்க. பாப்பா அம்மா வெளியில இருக்கிற நூலகத்துக்கு கூட்டிட்டு போயில பிள்ளைய. கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் போகலாம். என்ன என்ன ஜதுமிகா? மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாத்தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு எங்களை மூன்று குட்டீஸுமே வந்து சகலகலாவல்லி மாலை பாட போயிடும். அதுக்கு ரெடியாக கும்பிட்டு கொண்டு இருக்கணும். நாங்கள் இப்போ பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம் ஆயகலைகள் 64னையும் ஏய உணர்விக்கும் என் நம்மை தூய உருப்பளிங்கு போல்வாய் என் உள்ளத்தினுள்ளே இருப்பளிங்கு வாராதிட தாமரைக்கு அன்றி நின்பதம் தாங்க வெள்ளையுள்ள தண்டாமரைக்கு தகாதுகளோ சகமேலும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக்க உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகள் கரும்பே சகலகலாவல்லியே.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஜத்துமிகா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
அனுசரணை வழங்கியோர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். 60ஐயும் சேகரியுங்கள்.